வருவாங்கப்பா. மாமனார் மாமியாரை பாக்குறதுக்காக வருவாங்க. மேரேஜ், ஃபெஸ்டிவல்ஸ் ஏதா இருந்தா வருவாங்க சித்ரா சிஸ்டர். மஞ்சு மணி வருகிறேன் மஞ்சு மணி சொல்லிட்டாங்க பாத்தீங்களா? சொந்த ஊருன்னும் போது பார்க்க வந்துருவாங்கப்பா எல்லாருமே. சொந்த ஊருனாவே எல்லாருக்குமே போய் பார்க்கணும்னு தோணும் இல்லையா? எப்படி நம்ம ஊருக்குள்ளார வந்துட்டா எல்லாரும் பார்த்து தானே ஆகணும். ரவி அண்ணா எனக்கு ஒரு காமெடி சித்ரா என்று பெயர் வைத்திருக்கிறார். அப்படியா? அப்போ உங்க பேர் உண்மையான பேர் என்ன சித்ரா சிஸ்டர்? நேரம் ஆகிவிட்டது. ஓகே பாய், மீண்டும் சந்திப்போம். Thank you sister, என்ன லைவுக்கு பேசினதுக்கு நன்றி நன்றி சிஸ்டர். அடிக்கடி வாங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஆனா உங்களை மாதிரி எல்லாம் நான் ரெகுலரா அந்த டைமுக்கு எனக்கு தெரியல சிஸ்டர், போட தெரியல சிஸ்டர், லைவ் போட தெரியல. இன்னொன்னு வந்து என் லைவ் வந்தாவே எனக்கு நிறைய பேர் வந்து டிஸ்டர்ப் பண்ற மாதிரி தான் சிஸ்டர் வர்றாங்க. அது எனக்கு அதுவே எனக்கு எரிச்சலா இருக்குது. உங்களுதுல எல்லாம் வர்றவங்க எல்லாம் நல்லா சூப்பரா பேசுறாங்க. அதனாலதான் உங்க லைவ்ல வர்றாங்களே, என்னோட லைவுக்கு வாங்கப்பான்னு கூப்பிடுறது. ஆனா யாருமே வரமாட்டேங்கிறாங்க, எல்லாரும் பிஸி மேனா இருக்கிறாங்க, என்ன பண்றது பாவம். Thank you Chitra sister, நீங்க வந்து எனக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களை உங்களோட சரௌண்டிங்ல இருக்கிறவங்களெல்லாம் எனக்கு கூட பேச சொல்றீங்க. நன்றி வேண்டாமா, நன்றி சொல்லணும்ப்பா. மரியாதை கொடுத்தா மரியாதை கொடுக்கணும் நம்ம, திருப்பியும் திமிரா பேசக்கூடாது இல்லையா? மஞ்சு மணி சேனல் பெயர் சொல்லுங்க. மஞ்சு அண்ட் மணி தான்ப்பா, மஞ்சு அண்ட் மணி தான். கரெக்டாப்பா? மஞ்சு அண்ட் மணி, மணி சிஸ்டர் உங்க சேனல் கேக்குறாங்க நம்ம Jhansi sister. Chitra channel comment போட்டிருக்கேன் பாருங்க. சித்ரா சிஸ்டர் உங்க சேனல் கமெண்ட் போட்டிருக்காங்க நம்ம ஜான்சி சிஸ்டர். சித்ரா தானா உங்க பேரு? சூப்பர். இல்லையே, வெறும் சித்ரா வராது, உங்க ஹஸ்பண்ட் பேரு சேர்த்து வருமே. கரெக்டா சிஸ்டர்? மங்குடி மஞ்சு அம்மா சொல்றேன் நானு. ஆசி சிஸ்டர் சப்போர்ட் பண்ண இல்ல, அவங்க வந்து மஞ்சு அண்ட் மணி சிஸ்டரோட ஐடி கேக்குறாங்க. அவங்க கிளம்பிட்டாங்களே. நான் அவங்க லைவுக்கு வந்தாங்கன்னா நான் சொல்றேன், இல்லைன்னா அவங்க லைவ்ல நம்ம இது அவங்களோட வீடியோஸ் கமெண்ட் போட்டு நான் சொல்றேன். ஆர்சி சிஸ்டர் லைக் பண்ணுங்க அப்படின்ட்டு. சிஸ்டர் உங்களுக்கு இன்னொரு இது கூட இருக்குல்ல சிஸ்டர், இது ஐடி, அதுவும் போடுங்க. அதுலயும் நீங்க வீடியோ போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சித்ரா சிஸ்டர் உங்களை சப்போர்ட் பண்ணுவாங்க.
டிஸ்டர்ப் பண்ண வந்தா 10 மினிட்ஸ் டைமர் போடுங்க. ஓ! Okay, okay. 10 நிமிஷமா? 10 நிமிஷம் போடணுமா? நான் 24 மணி நேரம் போட்டு விட்டுறது. நான் என்னமோ பெருசா 24 மணி நேரம் வீடியோ போடுற மாரி, நீங்கலாம் பேசுற மாரி எனக்கு வரமாட்டேங்குது சிஸ்டர். எனக்கு கோவமா பேசணும்னு தோணுது, திட்டணும்னு தோணுது. அது என்னவோ எனக்கு இவங்கள்ட்டலாம் பேசி நம்ம ஏன் எனர்ஜிய வேஸ்ட் பண்ணணும்னு அப்படி அப்படி போயிடுறேன் சிஸ்டர். இன்னொன்னு எனக்கு டைம் செட் ஆக மாட்டேங்குது சிஸ்டர். லைவ்னு உட்கார்ந்து அதுக்குன்னு மெனக்கெட்டு உட்கார எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. சிவகாமி சிஸ்டர் வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க Sivakami sister? Chitra sister admit வாங்க வாங்க. குமுதா சிஸ்டர் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா Kumudha sister? Chitra sister, Kumudha sister வந்திருக்காங்க பாருங்க. அட்மின் பேரு போடல. ஏன் போடல? சிஸ்டர் நான் மச்சு பங்குனி அம்மா உட்காந்துருக்கேன். எனக்கு பேரு சித்ரா சிஸ்டர் வச்சுட்டாங்க.